ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadhi shooting spot updates நம்ம சித்தி சைட்ல இருந்து வந்திருக்கு. அது இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டா இல்லை நேற்றுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டான்னு தெரியல. பட் அங்கே நம்ம தாத்தா சித்தப்பா இந்த சைடு நம்ம பாட்டிலாம் இருக்காங்க இல்லையா, இது வந்து நேற்றுக்கு எடுத்த பிக்காக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. Because சித்தப்பா சேம் காஸ்டியூமில் நம்ம காவேரி அண்ட் கங்கா கூட வந்து பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கொடைக்கானல்ல இருந்து வந்ததுல இருந்தே நம்ம விகா ஹவுஸ்ல இங்கே வச்சு தான் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னவா இருக்கும்னு தெரியல, பரபரப்பான ஷூட்டிங்லாம் போட்டிருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம காவ்யா பாப்பா வந்து எங்கேயோ போகிற பேக் மாட்டிட்டு போகிற மாதிரி பின்னாடி வந்து போலீஸ் இருக்க மாதிரி இருந்துச்சு இல்லையா. ஆக்சுவலாக அது நம்ம எம்என் கிடையாது போல. கெஸ் வாட்ஸ் குக்கிங் அப் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது வந்து அவங்க ஜியோ ஹாட் ஸ்டாரில் போலீஸ் போலீஸ் அப்படின்ற வெப் சீரிஸ் எவ்ரி ஃப்ரைடே வந்து ரிலீஸ் ஆகுது. அதில் செந்தில் வந்து ஹீரோவாக பண்ணுறாங்க. ஸோ அந்த சீரீஸில் தான் இவங்களும் ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்காங்க. அந்த விஷயத்தை அவங்களே வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனலி நம்ம விக்காவோடைய ஆட் அந்த டீசர் டூ வந்து இன்னைக்கு ஷார்ப்பாக லெவன் லெவனுக்கு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அந்த விஷயத்த அவங்களே வந்து கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குது, வெயிட் பண்ணுவோம், பார்த்து சப்போர்ட் பண்ணுவோம், என்ஜாய் பண்ணுவோம் வீக்கெண்டை. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.